உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படி பார்த்தா ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில், அதாவது ஆனி மாதம் பதினேழாம் தேதி இன்றைக்கி வந்து பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில், அதாவது மீன லக்னத்தில் சுக்கிர பகவானுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு, அதாவது இந்த ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் நாம் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இந்த காணொலியில் கொஞ்சம் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக கடகராசி அப்படின்னா சந்திரன் தான் உங்களுக்கு அதிபதி. அதாவது நவகிரகத்திலேயே ஒரு அழகு தேவதை யாருன்னா சந்திரன் தான். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த கடகராசியில் பிறந்தவங்க மட்டும் பாருங்கள் அழகாக இருப்பாங்க. ரெண்டாவது கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ராசி கொண்டவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. அப்படி கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த போன மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி நடக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. கிட்டத்தட்ட அதாவது கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்ட ஊர் நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகாத கொடுமைக்கு அவ்வளோ கஷ்டம். நிறைய பேருக்கு தொழில் முன்னேற்றம் இல்லாமல், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, நிம்மதி இல்லாமல், வளர்ச்சி இல்லாமல் கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. சரி, அது எதுக்கு சார் இப்போ சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உடைய கட்ட சனி பயிற்சியில் எப்படி இருந்தீங்களோ இந்த இடப்பட்ட ஒரு மூன்று மாத காலமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க. ஏன்னா இப்போ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து வக்கரத்துக்கு வராரு. சனி பகவான் வந்து வக்கரத்துக்கு வராரு அப்படின்னா மீண்டும் என்ன பண்ணுவார்னா இயல்புக்கும் அப்படியே எதிர்மாறாக வேலை செய்வார். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா முன்னாடி போகும்போது ஒரு விஷயத்தை வந்து நல்லதை கொடுத்தார் அப்படின்னா வக்கரமாகும்போது கஷ்டத்தை கொடுப்பார். சரிங்களா? முன்னாடி வரும்போது கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா வக்கரம் ஆகும்போது நல்லதை கொடுப்பார். சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு சனி பகவான் கஷ்டத்தில் இருக்கும்போது அப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கும்போது அப்போ உங்களுக்கு வக்கரம் ஆகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருந்தது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு தான் சனி முடிஞ்சு போச்சு, அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? அப்போ முடிஞ்சு போன வாட்டி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சனி பகவான் மீண்டும் வக்கரத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் சிரமங்கள் கொடுப்பாருன்னு சொல்ல வரேன்.
அப்போ அந்த சிரமங்கள் கொடுக்கும்போது நாம் என்ன பண்ணணும்னா முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும். எப்படி இருந்துக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கக்கூடாது, உதவின்னு போனால் கூட உபத்திரம் தான் வரும், கொடுத்ததை கேட்டால் பொல்லாப்பு வரும், வாங்கினதை கட்ட முடியல, வச்சதை திருப்ப முடியல, கிட்டத்தட்ட என்ன சார் அப்போ இருந்த கஷ்டம் இன்னுமே நான் அப்படியே தான் இருக்கிறேன், இதில் வக்கரம் ஆனா என்ன ஆகலைன்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இன்னுமே நிறைய பேரோட மனசில் இருக்க தான் செய்யுதுங்க. சரிங்களா? அதனால் என்னென்னா இப்போ சனி பகவான் வக்கரமாகிறதுனால கொஞ்சம் அதாவது ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த நாலரை மாதத்துக்கு, ஏன்னா இந்த ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரமாகிறாரு. அப்போ ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், அடுத்தது ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், செப்டம்பரில் ஒரு முப்பது நாள், அக்டோபரில் ஒரு முப்பத்தி ஒரு நாள், அடுத்தது பார்த்தா நவம்பர் மாதத்தில் ஒரு இருபத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு சனி பகவான் வக்கரத்தில் வர்றதுனால கொஞ்சம் கமிட்மெண்ட்டு கம்மியாக வச்சுக்க சொல்கிறேங்க. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கமிட்மெண்ட் கம்மியாக வச்சுக்கோங்க. அதே தேவைக்கு தகுந்ததை மட்டும் பண்ணிக்கோங்க, ஆடம்பரத்துக்கு தகுந்தது குறைச்சிக்கோங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? ஏன்னா இப்போ சனி வந்து கட்டன்றது இந்த வக்கரமாகக்கூடிய காலம் எப்பயுமே நல்லதை மறைச்சிடலாம், தப்பு இல்லை. ஆனால் கெட்டதை சொல்லிடணும். ஏன்னா காரணம் என்னென்னா நல்லதை மறைச்சிட்டா நல்லது நடந்தால் கூட தப்பு இல்லை. ஆனால் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கட்டன்றது இவரை சொல்லி நமக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் இந்த உடைய சனி பகவான் வக்கரத்துக்கு வரக்கூடிய காலகட்டம், ஏன்னா இப்போ தான் நீங்கள் அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வந்தீங்க, உடனே வக்கரத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் சோதானமாக இருந்துக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ராசிக்கு அதிபதி தான் சூரியன். பொதுவாக ரெண்டாவது ராசி அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து உங்களுக்கு இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ பன்னெண்டாம் இடம்னா விரயஸ்தானம். அதாவது ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்தா அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பன்னெண்டாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம் அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக நல்லது பண்ண மாட்டார். இப்போ அப்படி பார்த்தா உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி அன்றைக்கி குரு பகவான் வந்துட்டார் பார்த்தீங்களா, மே பன்னெண்டாம் இடத்துக்கு. அவரே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு மாத காலமாகவே கிட்டத்தட்ட மே ஜூன் இப்போ இந்த ரெண்டு மாத காலமாகவே உங்களுக்கு பெருசாக ஒன்றும் நல்லது பண்ணலை. ஏன்னா இப்போ குரு பகவான் வந்து அடுத்தது வக்கரம் ஆகும்போது தான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். எப்பயுமே அதான் முன்ன சொன்னேன் நான், ஒரு கிரகம் நல்லது செய்யாத கிரகம் வக்கரத்துக்கு வரும்போது செய்வார். சரிங்களா? இப்போ அப்படி பார்த்தா இன்னும் ரெண்டு மாதத்தில் குரு பகவான் வக்கரம் ஆகிறார். அந்த வக்கரம் ஆகக்கூடிய காலகட்டம் பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு வந்து நல்லது பண்ண மாட்டார். வக்கரம் ஆகும்போது என்ன பண்ணுவார்? நல்லது பண்ணுவார். எதிர்பாரா அதாவது மாறாதான் வேலை செய்வாங்க வக்கரம்னா. சரிங்களா? ஆப்போசிட் வேலைகள் தான் செய்வார். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ உங்கள் ராசிக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக ஒரு சப்போர்ட் ஒன்றும் பண்ணலை. ஒன்று வக்கரத்துக்கு வரும்போது நல்லது பண்ணுவார். அது வக்கரத்தில் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த டைம் டேட்டு சொல்லுவேன், அதிலிருந்து நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த சூரியன் வந்து உங்களுக்கு இந்த பதினேழாம் தேதி வரைக்குமே ஒரு பன்னெண்டாம் இடத்துல தான் இருப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா மாத கிரகமே யாருன்னா சூரியன் தான்.
ஒரு மாதத்தினுடைய வரவு செலவெல்லாம் அது தமிழ மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும், அதாவது மாத கிரகம் எந்த அடிப்படையில் சொல்கிறோம்னா சூரியனோட அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த மாதம் பதினேழு தேதி வரைக்குமே கொஞ்சம் சிக் குழப்பமாக தான் இருக்கும். அதாவது எடுத்து ஆடுற கொஞ்சம் தடையாக இருக்கும், தொட்டது துலங்கலை வச்சது விளங்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன கொஞ்சம் பண கஷ்டங்கள் இருக்க செய்யும். பதினேழு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ வந்து உங்கள் ராசிக்கே வந்துடுறாரு, கடகராசிக்கே வந்துடுறாரு சூரிய பகவான். அப்போ சூரியன் எங்கே உட்கார்றாரோ அதை தொட்டு தான் பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அப்போ பதினேழு தேதி வரைக்குமே கொஞ்சம் நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது, கொஞ்சம் கமிட்மெண்ட் கம்மி பண்ணிக்கிறது அதுவும் நல்லது தான். ஏன்னா ஆல்ரெடி சனி பகவானும் இப்போ உங்களுக்கு நல்லா இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய பகவானும் இப்போ பதினேழு தேதி வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் சப்போர்ட் இல்லை. ஆல்ரெடி குரு பகவானும் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்ததுனால அதுவும் உங்களுக்கு நல்லா இல்லை. ஒன்று. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். சரிங்களா? ஆனால் அந்த சந்திரன் அப்படின்றது ஒரு பெண் கிரகம், அது நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சந்திரன்னா அழகு தேவதைன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் கடகராசிக்கு அதிபதி சந்திரன் வந்து குறிப்பாக ஒரு பெண் கிரகம். அந்த பெண் கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு வாரிசு பார்த்தா புதன் பகவான் தான் வாரிசு. சரிங்களா? அப்படி பார்த்தா புதன் பகவான் வந்து தன்னுடைய தாய் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இப்போ வந்து புதன் பகவான் இப்போ உங்கள் ராசியில் தான் உட்காந்து உட்காந்துருக்கிறாரு. கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் இப்போ உங்கள் ராசியில் தான் உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தா முன்னை விட இப்போல்லாம் உங்களுக்கு நிறைய யோசனைகள் தோணும். இப்படி பண்ணலாமா, இப்படி போகலாமா, இது செய்யலாமா, அது செய்யலாமா, மற்றவங்களுக்கே நீங்கள் தான் ஐடியா கொடுப்பீங்க, அறிவு சொல்லுவீங்க. ஏன்னா புதன் பகவான் தான் இன்றைக்கி புத்திக்காரகன். அவர் வந்து உங்கள் ராசியில் உட்காந்ததுனால நிறைய யோசனை இருக்கும். அதுதான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, யோசனை இருக்கும்போது பணம் இல்லை, பணம் இருக்கும்போது யோசனை இல்லைன்ற மாதிரி. முன்னெல்லாம் காசு கையில் நாலு காசு இருந்தது, அப்போ உங்களுக்கு அந்த யோசனை இல்லை. அதாவது இன்றைக்கி இருக்கிற அறிவு யோசனை எல்லாம் அன்னைக்கு இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படியே வாழ்ந்துருக்கலாம். சரிங்களா? இப்போ யோசனை உண்டான புதன் வந்து உட்காந்துருக்கிறாரு, பணம் இல்லை, அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த புதன் உக்காந்த உட்காந்துருக்கிற விஷயம் அற்புதமான விஷயம். ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா புதன் பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். அது தன்னுடைய வீட்டிலே தான் வக்ரமாகிறார். அதாவதுன்றது பார்த்தா இன்றைக்கி இந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்ரமாகிறவர் அடுத்தது ஆகஸ்ட் மாதம் பதினொன்று தேதி வரைக்குமே அவர் தன்னுடைய கடகராசியில் தான் வக்ர நிலையில தான் இருப்பார். இது இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தா உங்களுக்கு அதை சொல்கிறல, இப்போ என்னென்ன நடக்கலையோ இப்போ நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா, அது பண்ணலாமா இது பண்ணலாமா, என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், யோசனை இருக்குது, பணம் இல்லை. அப்போ அந்த வக்கரமாகும்போது என்ன பண்ணுவார்னா அப்போ உங்களுடைய யோசனைகள் நடைமுறைக்கு வரும்.
எடுத்த முயற்சி அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ நீங்கள் எந்த முயற்சி எடுத்திருந்தாலும் அது ஒன்று பணம் இல்லாத நிறுத்திருப்பீங்க, செஞ்சு புரோஜனம் இல்லாத போட்டிருப்பீங்க, ஒரு வீடு கட்டிகிட்டு இருப்பீங்க, பாதியில் போட்டிருப்பீங்க, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இந்த வக்ரமான வாட்டி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நேர்மறையாக ஆப்போசிட்டாக வேலை செய்யும்போது இதெல்லாம் மீண்டும் உங்களுக்கு ரன்னிங் ஆகும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி ஜூலை பதினெட்டுலேருந்து ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு நிச்சயம் உங்களோட வேலையெல்லாம் மீண்டும் ஸ்டார்ட் ஆகிடும். அதுதான் இந்த வக்ரன்னு சொல்கிறது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சுக்கிர பகவான் பொதுவாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்றவர் யாருன்னா குறிப்பாக ஒரு மனைவி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி, சொத்துக்கு அதிபதி, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். அதாவது பதினொன்றாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் பதினொன்றாவது வீட்டிலேயே ஒரு ஆட்சியை வந்து உட்காந்துட்டார். அப்படி பார்த்தா இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலேயே ரிஷபராசியிலே உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம். நிச்சயமாக கடகராசிக்காரங்களுக்கு வந்து வீடு கட்டலாமா, மண்மனை வாங்கலாமா, கிரையம் பண்ணலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலாமா, மேல் படிப்புக்கு முயற்சி பண்ணலாமா, இல்லை படித்த படிப்புக்கு வேலை தேடலாமா, இல்லை இது போக பார்த்தீங்கன்னா ஏதாவதுன்றது வண்டி வாகனம் வாங்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, புதுப்பிக்கலாமா, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் சூப்பராக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். லாபஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்திலேயே உட்காந்ததுனால இந்த மாதம் இருபத்தி ஆறு தேதி முடிகிறதுக்குள்ளார உங்களுடைய எண்ணம், உங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது வகையில் நீங்கள் நினச்சது இந்த இருபத்தாறு தேதி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு மேலே முன்னே என்ன சொன்ன மாதிரி சூரியனும் வந்துடுறாரு. சரிங்களா? பதினேழு தேதிக்கு மேலே. அப்போ அவரும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்தா செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். செவ்வாய் பகவான் மட்டும் நல்ல நிலைமையில் இருந்துட்டாருன்னா கடன் பிரச்சனை இருக்காது. செவ்வாய் பகவான் போய் மறைஞ்சாலோ, ஆறு எட்டு பன்னெண்டில் போய் உக்காந்தாலோ, நீச்சம் அடைஞ்சாலோ, பவர் அதாவது செயல் இழந்துட்டாரோ நம்ம கடன்காரன் ஆக்கிவிட்டு போயிடுவார். அப்படியாப்பட்ட செவ்வாய் பகவான் இப்போ ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கிறார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். அப்போ படிப்பு, கல்விஸ்தானம்னா படிப்பு, படிப்பு நல்லாயிருக்கும். குடும்பஸ்தானம்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அதாவது பண கஷ்டம், அதாவது குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற இருக்கிற போராட்டம், தாய் தந்தைகள் ஜாதகருக்கு இருக்கக்கூடிய அதாவது வாக்குவாதம், மனசங்கடம், இது எல்லாமே ஓரளவுக்கு சரியாயிடும். சரிங்களா? அதே மாதிரி தனஸ்தானம் போது வீட்டில் நாலு காசு இருக்கும். வீட்டில் நாலு காசு இல்லாமல் தேடின காலம் போய் இப்போ வீட்டில் நாலு காசு வச்சுட்டு பார்த்துட்ருப்பீங்க. அந்த காலம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருப்பார். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் நாலு காசு கண்டிப்பாக சேரும், இருப்பு விற்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு பாக்கிய சனியாக இருந்தாலும் கூட இப்போ அந்த சனி பகவான் நான் சொல்கிற மாதிரி வக்கரத்தில் வர்றதுனால பெருசாக கமிட்மெண்ட் மட்டும் வச்சுக்க வேண்டாம். தயவு செய்து விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலுமே கடகராசிக்காரங்களுக்கு வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்வாதாரம் இது வரைக்கும் தேடல்கள் அதிகமாக இருந்தது. அதாவது தேவைகள் எதுவுமே நடக்கலை. ஆனால் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணாமல் பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பயணம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது நீங்கள் சரி போக நீங்கள் உங்களுடைய புத்தி யூஸ் பண்ணி கரெக்டான பாதையில் கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து முன்னேறி போயிட்டுருக்கலாம். அதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்படி பார்த்தாலுமே இப்போதைக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், கவனம், நிதானம், பொறுமை. இது மூணு இருந்தால் கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சாதிப்பீங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதாவதுன்றது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன காணொலிகளெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட் கேட்டுக்கிறேங்க. நன்றி.